ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அமாவாசைக்குள்ளே இருக்கிற ஒரு பிரம்ம ரகசியம்னு சொல்லலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு பெண் குழந்தை பிறந்த நாளிலிருந்து 9 நாட்களுக்குள் அமாவாசை ஏற்படாவிட்டால் அந்த பெண் குழந்தைக்கு பிறக்கும் முதல் குழந்தை ஆணாக இருக்கும். நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா சரி, அந்த குழந்தை பிறந்து 9 தினங்களுக்குள் அமாவாசை ஏற்பட்டால் அடுத்து பிறக்கும் குழந்தை ஆணாகத்தான் அமையப்பெறும். 9 தினங்களுக்குள் அமாவாசை ஏற்பட்டால் அடுத்து பிறக்கும் குழந்தை பெண்ணாக அமையப்பெறும். முதலில் ஆண் குழந்தை பிறந்து 9 நாட்களுக்குள் அமாவாசை வந்தால் அடுத்து பிறப்பது பெண் குழந்தையாக அமையப்பெறும். 9 தினங்களுக்குள் அமாவாசை ஏற்படாவிட்டால் அடுத்த குழந்தையும் ஆணாகவே அமையப்பெறும். நன்றி, வணக்கம்.